அனைவருக்கும் வணக்கம். இது TNT. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா Mushroom Vegetable Briyani எப்படி செய்ய போறோம்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மஷ்ரூம் வெஜிடபிள் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு நான் பட்டை சோம்பு லவங்கம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்ச உடனே இது கூடயே வெங்காயம் ஒரு 3 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 4 தக்காளி எடுத்துக்கிறேன். சின்ன தக்காளியாக தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயமும் தக்காளியும் வதங்குறதுக்கு கொஞ்சமாக நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும் இது வதங்குறதுக்காக. அப்புறம் நம்ம அரிசிலாம் போடையில் மீறி பத்தும் பத்தாததுக்கு நம்ம அளவாக பார்த்து சேர்த்துக்கலாம். இந்த வெஜிடபிள் பிரிஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நான் மஷ்ரூம் தான் மெயினாக சேர்த்துருக்கேன் அதிகமாக. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று சேர்த்துருக்கேன். கேரட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பெரிய கேரட்டாக ஒரு கேரட் சேர்த்துருக்கேன். நான் ரொம்பவும் சேர்த்தா இனிச்சிரும், அதுக்காக ஒன்று ஒன்று நார்மலாக. ஏன்னா நான் இப்போ 3 ஆளாக்கு அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்தாப்புல காய்கறிகளை நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். 7 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ரெண்டு ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். ஏன்னா இந்த பச்சை மிளகா தான் இதுக்கு காரம் இந்த பிரிஞ்சுக்கு. அதனால வெறும் பச்சை மிளகாவே ஒரு 7 பச்சை மிளகா போட்டேன். காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்களும் சேர்த்துக்குங்க. காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அதில் தேவையான அளவுக்கு தண்ணிலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கூடையே சேர்த்துக்கலாம், ஏன்னா இந்த கலர் தான் இதுக்கு நம்ம வைக்க போகிறோம். மிளகா பொடியோ எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இதுலேயே கொஞ்சமாக நான் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். தயிரும் மஞ்சப்பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் இதில் நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு ரெண்டுமே சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
என்னடா இவங்க முதலே போடாமல் இப்போ போடுறாங்களேன்னு நினைக்க வேண்டாம். நம்ம அப்பையும் போடலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. புதினா கொத்தமல்லி எப்போ போட்டாலும் ஒன்று தான். நல்லா வதங்கட்டும், அதோட வாசம் தான் நமக்கு மெயின். நல்லா வதக்கியாச்சு இந்த பிரிஞ்சியை. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1க்கு 1.5 தான் கணக்கு இது, அந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம் தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்காக. இப்போ மீதி உப்பை இந்த அரிசியோடு சேர்த்து இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன் நான். இப்போ உப்புலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துடலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. நான் வடித்து வச்சிருந்த அரிசி வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். பாஸ்மதி ரைஸ் தான். இப்போ 3 ஆளாக்கு அரிசி இது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ நான் அந்த அரிசியை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா இதை மெதுவாக கிண்டி விட்டுறலாம். இப்போ ஒரு வாட்டி உப்பு காரம் பார்த்துக்குங்க. எனக்கு உப்பு சரியாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இந்த நேரத்தில் கொஞ்சம் கூட போட்டுட்டு நீங்கள் ஒரு கிண்டு மெதுவாக கிண்டி விட்டுட்டு மூடிடுங்க. குக்கரை மூடிடுவோம். மூடிட்டு ஒரு விசில் தான், கரெக்டாக ஒரு விசில் வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா நீல வாக்கில் எல்லா அரிசிலாம் பார்த்திங்கன்னா நல்லா பூ மாதிரி நல்லா நீட் நீட்டாக வீச்சு வீச்சாக வந்திருக்கு. அவ்வளோதான். மெதுவாக பெரட்டி விட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதில் நம்ம இப்போ அந்த பன்னீரை பொரித்து எடுக்க போகிறோம். இது ஒன்று ஒன்றா போட்டு அழகாக பொரித்து ரெண்டு பக்கமும் திருப்பி பொரித்து எடுத்துட்டு கொஞ்சமாக மிளகும் உப்பும் சேர்த்துட்டு நம்ம இந்த பிரிஞ்சிலேயே சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை அப்படியே பிரட்டி போட்டுடலாம். இதை ஆஃப் பண்ணிடலாம். தேவையான அளவு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி பெப்பரும் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ரெண்டும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பரிமாறணும்னா இந்த பன்னீருக்கு டேஸ்ட் இதுதான். அப்படி லைட்டாக பெரட்டி விட்டுட்டு அப்படியே அந்த வெஜிடபிள் பிரிஞ்சு கூட நம்ம சேர்த்துக்கலாம். பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு, வெஜிடபிள் பிரிஞ்சு. இப்போ நான் லைட்டாக மேலே லெமனை வந்து லைட்டாக பிழிஞ்சு விட்டுக்கிறேன். அவ்வளோதான். நம்ம பன்னீரை வேற பொரிச்சு நான் 4 நாளாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் இதுதான். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.